வணக்கம் tamizh நண்பர்களே, tamizh சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் இதயம் சீரியல். இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the முக்கியமான ரோலில் tamizh பாப்பாவாக நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழா இதயம் சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் ஆலியா. இவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதி பிறந்திருக்காங்க. சென்னையில் தான் இப்போது இவங்க வசிச்சுட்டு வராங்க. இப்போது ஆலியா அவங்க முறைப்படி கிளாசிக்கல் டான்ஸ் கற்றுட்டு வராங்க. அதிக அளவில் நடிப்பு மேலே ஆர்வம் இருந்ததுனால அவங்களோட ஃபேமிலி தான் இவங்களை சினிமாவில் சேர்த்து விட்டுருக்காங்க. ஆலியா அவங்க இதயம் சீரியலுக்கு முன்னாடியே ஒரு சினிமாவில் அதுவும் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. தொடுதூரம்ன்ற திரைப்படத்தில் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ரோலில் ஆலியா அவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க நடித்த முதல் tamizh serial idhayam serial தான். ஆலியா அவங்க இதயம் சீரியல் போலவே பல சீரியல் சினிமாக்கள் நடித்து பிரபலம் அடையவும், அதே போல் ஸ்கூல்லையும் நல்லா படித்து பெரிய அளவில் வரவும் tamizh சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதயம் சீரியலில் ஆலியா அவங்களோட கதாபாத்திரமான tamizh பாப்பா கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamizh சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.